திருஞானசம்பந்தர் தேவாரம் திருவீழிமிழலை திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். வாசி தீரவே காசு நல்குவீர், வாசி தீரவே காசு நல்குவீர், மாசின் மிழலையீர் ஏசலில்லையே, மாசின் மிழலையீர் ஏசலில்லையே. வாசி தீரவே காசு நல்குவீர், மாசின் மிழலையீர் ஏசலில்லையே. வாசி தீரவே காசு நல்குவீர், மாசின் மிழலையீர் ஏசல் இல்லையே. இறைவராயினீர் மறைக்கொள் மிழலையீர், இறைவராயினீர் மறைக்கொள் மிழலையீர், கரைக்கொள் காசினை முறைமை நல்குமே, கரைக்கொள் காசினை முறைமை நல்குமே. வாசி தீரவே காசு நல்குவீர், மாசின் மிழலையீர் ஏசலில்லையே. செய்ய மேனியீர் மெய்கொள் மிழலையீர், செய்ய மேனியீர் மெய்கொள் மிழலையீர், பைகொள் அரவினீர் உய்ய நல்குமே, பைகொள் அரவினீர் உய்ய நல்குமே. நீரு பூசினீர் ஏறதேறினீர், நீரு பூசினீர் ஏறதேறினீர், கூறும் நிழலையீர் பேரும் அகலுமே, கூறும் மிழலையீர் பேரும் அகலுமே. காமன் வேவவோர் தூம கன்னி நீர், காமன் வேவவோர் தூம கன்னி நீர், நாம மிழலையீர் சேமம் நல்குமே, நாம மிழலையீர் சேமம் நல்குமே. பிணிகொள் சடையினீர் மணிகொள் மிடறினீர், பிணிகொள் சடையினீர் மணிகொள் மிடறினீர், அணிகொள் மிழலையீர் பணி கொண்டருளுமே, அணிகொள் மிழலையீர் பணி கொண்டருளுமே. மங்கை பங்கினீர் துங்கமிழலையீர், மங்க பங்கினீர் துங்கமிழலையீர், கங்கை முடியினீர் சங்கை தவிர்மினே, கங்கை முடியினீர் சங்கை தவிர்மினே. அரக்கன் நெறி தர இரக்கம் எய்தினீர், அரக்கன் நெறி தர இரக்கம் எய்தினே பறக்கும் மிழலையீர் கரக்கை தவிர்மினே. பறக்க மிழலையீர் கரக்கை தவிர்மினே. அயனும் மாலுமாய் முயலும் முடியினீர். அயனும் மாலுமாய் முயலும் முடியினீர். இயலும் மிழலையீர் பயனும் அருளுமே. இயலும் மிழலையீர் பயனும் அருளுமே. பறிகொள் தலையினார் அறிவதறிகிலார். பறிகொள் தலையினார் அறிவதறிகிலார். வெறிகொள் மிழலையீர் பிரிவதரியதே. வெறிகொள் மிழலையீர் பிரிவதரியதே. வாசி தீரவே காசு நல்குவீர் மாசின் மிழலையீர் ஏசல் இல்லையே. வாசி தீரவே காசு நல்குவீர் மாசின் மிழலையீர் ஏசல் இல்லையே. காழி மாநகர் வாழி சம்பந்தன். காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழி மிழலை மேல் தாழும் மொழிகளே. வீழி மிழலை மேல் தாழும் மொழிகளே. வாசி தீரவே காசு நல்குவீர். வாசி தீரவே காசு நல்குவீர்.